என்ன சொன்னீங்க? பிறந்து வளர்றதை தாண்டி போகிற இடங்களில் வந்து எப்படி மற்றவங்களோட பழகிறோன்றதான் முக்கியம். சாப்பிட்டு முடித்த உடனே வந்து பேக்கு தூக்கிட்டு ஓடிதா கடைக்குள்ளே. நாங்கள் அப்படி அடிபடிப்பட்டு சண்டை பிடிச்சோம். நான் பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் கவலையாக தான் போச்சு. வணக்கம், தமிழோடு தரணி எங்கும், இது உங்கள் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் கேஜே திவா. ஓகே, வீடியோவில் முன்னுக்கே வந்து எங்களோட வீட்டை நின்று நான் இன்ட்ரோ கொடுத்து கொண்டிருக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய நாளைக்கு பிறகு தெரிஞ்சுட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் நினைக்கிறேன். ஆறு ஏழு மாதத்துக்கு பிறகு வந்து நான் வந்து கொழும்புக்கு ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ யார் யார் போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் மட்டும் தான் போக போகிறேன். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். அது வந்து ஒரு சில தேவைகள் இருக்குது. ஸோ அதிலேருந்து கொழும்புக்கு போய் அதை முடிச்சிட்டதுக்கப்புறமா வந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஒரு நீண்ட தூர பயணம். ஸோ உண்மையிலே என்ன விஷயத்துக்காக போகிறேன்னு என்னென்னு சொல்லி அப்படி நாங்கள் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த வீடியோ என்னதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய நாள் வந்து ட்ராவல் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கத்தில் கவர்மெண்ட் பஸ், அதாவது சிடிபி பஸ் வந்து இருக்குது. அதை தாண்டி வந்து ப்ரைவேட் பஸ்ஸுகள் வந்து நிறைய போகும். ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு சேவை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கரப்பத்துலேருந்து ஒரு வேன் ஒன்று டெய்லி இங்கிருந்து போகும். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொழும்பு, கட்டுநாயக்கா அப்படின்னு சொல்லி முக்கியமான இடங்களுக்கு வந்து போகும். ஸோ அப்போ அந்த இடங்களுக்கு வந்து பயணம் செய்கிறவங்க வந்து ஈஸியாக வேன்லேயே போகலாம். இப்போ என்ன டைமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் வந்து வலிக்கிற போகிறது நாலு மணி. அப்போ இந்த டைமுக்கு வந்து நான் அடித்து கேட்டேன், நான் வேன் போகுதான்னு சொல்லி. அப்போ அவர் இன்னொரு ஆள்ற நம்பருக்கு வந்து அந்த வேன்காரர் வந்து எனக்கு கால் எடுத்து, சரி ஓகே நீங்கள் வந்து போகலாம் தம்பி, நாலு மணியை போல் நீங்கள் வலிக்கிட்டு நில்லுங்க வாரம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து வழிகிட்டு நிற்கிறேன். உண்மையிலேயே வந்து கஷ்டப்படாமல் வேனில் போகலாம். அது அதுவும் வந்து இப்போ ஒரு வேன் வந்து ஹையர் பண்ணி போகிறோன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் வந்து போகும். ஸோ போகிற வேன்லேயே இங்கேருந்து, அதாவது ஹையஸ் அப்படி இல்லாட்டி கேடிஹெச் அப்படி வண்டிகளில் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா வரைக்கும் வந்து செலவாகும். ஸோ கொழும்புக்கு வந்து பயணம் செய்யலாம். ஸோ அப்படி யாராச்சும் கஷ்டப்படாமல் பயணம் செய்யணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். நான் கடைசியில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து காட்டுவேன். ஸோ வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வெளிக்கிடலாம். ஓகே, இப்போ நான் சொன்னேன் நான் இதான் வண்டி நாங்கள் வந்து போக போகிறது. ஸோ நான் இப்போ இது வந்து களுவாஞ்சிக்குடி, களுவாஞ்சிக்குடியிலேருந்து கொழும்பு போக போகிறோம். அப்படின்னு போய் சேர்றதுக்கு ஒரு பதினொரு மணி ஆகும் போல். நாங்கள் வந்து அப்படியே போக போக வந்து காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பள்ளியா செகண்ட் பள்ளி ரைட். ஆ சரி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சரியா எந்த இடம்னு சொல்லி தெரியல. ஆ வெட்டிக்கிலோ கல்கெல்லே ஏதோ ஒன்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ நாங்கள் வந்த வண்டி வந்து அதான். ஸோ இங்கே வந்த இடத்துல ஒரு புது ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஆள் வந்து வெளிநாடு போகிறதுக்காக வந்து வந்திருக்காரு வந்து எதிர்ச்சியாக. நான் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த வண்டியில் வந்து ஸோ யாருன்னு தெரியல. இப்போ ஒருத்தவங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டால் அவங்கள வந்து அந்த டைமுக்கு யார் யார் போகிற போக இருக்கிறாங்களோ அந்த வண்டியில் வந்து ஸோ அவங்களோட சேர்த்து அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி வந்து ப்ரோவோட வந்திருக்கேன் வந்து முதலாவது வெளிநாட்டு பயணம் அப்படி தானே? அதாவது பத்தொம்பது வயது தானே?
ஓ
ஸோ ஏன் திடீரென்று வந்து வெளிநாடு போகணும்னு சொல்லி பிளான் பண்ணீங்க?
போய் பார்ப்போமே இந்த வயசுல எப்படி அனுபவம் இருக்குன்னு சொல்லி.
சரி, உண்மையாக வந்து அம்மா அப்பாக்கள் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா இந்த டைமில்? என்னென்னா உண்மையாக வந்து நானும் வண்டிக்குள்ள ஏறிட்டு அப்படியே சைலண்டாக இருந்து வந்து நாங்கள் வந்து நானும் ஐயா வந்தான் வந்து நாங்கள். அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து இடையில வந்து ஏற்றிட்டு எந்த இடத்துல நாங்கள் ஏற்றினாங்க? ஓட்ட மாவட்டத்தில் வந்து நாங்கள் ஆளை ஏற்றி எடுத்துனாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து அம்மா அவங்களோட சொந்தக்காரர்கள் எல்லாம் வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் வந்து கட்டி பிடிச்சி அழுது கொண்டு வந்து வண்டியில் ஏறினார். அப்போ விளங்கிட்டால் வந்து வெளிநாடு போகிறான்னு சொல்லி. எந்த நாட்டுக்கு போகிறீங்க?
துபாய்.
துபாயா?
ஆ
ஸோ அப்போ ஏன் இந்த பிளான் வந்து திடீர்னு நீங்கள் வந்து போய் இந்த வயதில் உழைக்கணும் மட்டும் இல்லைண்டா போய் சுற்றி பார்க்கணும் அப்படியோ?
அப்படி இல்லை, இந்த வயலில் உழைச்சி உழைச்சி பார்ப்பேன் நான் வந்து சொல்லி.
உழைச்சி உழைச்சி பார்ப்போம்னு சொல்லி. அதான் உண்மையிலே வந்து பத்தொம்பது வயசுலேருந்து போகிறது கஷ்டம். ஆனால் அந்த ஃபேமிலியெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு அங்கே போய் எல்லாம் பழகிடுவீங்களா நம்புகிறேன்.
அதான்.
யாராச்சும் அங்கே இருக்கிறாங்களோ சொந்தக்காரன்?
ஓ ஃபேமிலி இருக்கு, ஃப்ரெண்ட் மாதிரி இருக்காங்க.
ம் சரி, ஓகே, சந்தோஷமா. அப்போ உங்களோட பயணம் வந்து நல்லதாக அமையட்டுவேன். ஸோ இப்போ இந்த வண்டி வந்து நீங்கள் எப்படி இவங்களை காண்டாக்ட் பண்ணி வந்தீங்க?
ஃப்ரெண்ட் ஒன்று நான் ஸ்டேட்டஸ் போட்டேன், நான் தினசரி வேன் போகுது ஏர்போர்ட்டுக்கு.
ஆ வேன் ஏர்போர்ட்டு
அப்போ அதை எடுத்து வச்சு நான் எனக்கு எனக்கே உதவி இருக்காது.
அந்த அதான் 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 உண்மை. அதான் நானும் சொன்னேன் வந்து டெய்லி வந்து ஒரு போகிறது வந்து நானும் எதிர்ச்சியாக தான் உங்களை காண்டாக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பயணம் பண்ணாலும் உங்களை தான் போகிறேன். ஏன்னா சில பேருக்கு வந்து பிரச்சனை இருக்கும். அதாவது பஸ்ஸில் போகிறவங்களுக்கு வந்து அந்த வாமிட் எடுக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் பிரச்சனை இருக்கும். சில பேர் வேனில் போகிறதுக்கு பயப்படுவாங்களே ஏன்னு சொல்லி சொன்னால் சம்டைம் நிறைய ஆக்சிடென்ட் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பஸ்லேயே வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு விருப்பம் சொன்னால் நீங்கள் வந்து இப்படி பயணம் செய்யலாம். எனக்கு வந்து மூவாயிரம் முடிஞ்சது, நான் புரோட்டா கேட்குறேன் அவருக்கு வந்து எவ்வளோ முடிஞ்சதுன்னு சொல்லி இப்போ வந்து நாங்கள் இங்கேருந்து வெளிக்கூட போகிறோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்து வந்தாச்சு. லொக்கேஷனை போட்டு வந்து அண்ணனோட கையில் கொடுத்துருக்கு. நான் போக வேண்டிய இடத்துக்கு அண்ணா வந்து போய் கொண்டிருக்கார். ஆனால் உண்மையிலே வந்து முக்கியமாக சொல்லணும்னா ஆளை வந்து இந்த இடத்துல பழக்கம் பிடிச்சது ஒரு பெரிய தானே எதிர்பார்க்கல.
ஓ உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதான் உண்மையில் வந்து இறங்கிட்டு நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லணும், நான் சேவ் பண்ணணும். அவர் வந்து நல்லபடியாக வந்து போயிட்டு வாங்க. சரி, கண்டிப்பாக நல்ல இடத்துல சந்திக்கணும்.
அதான்
ஒரு நிறைய நான் நிறைய பிளானோட போகிறேன்.
சந்திப்போம் போயிட்டு வந்து.
நான் வந்து என்ன சொல்கிறது, குறுகிய நேர பழக்கம் சொல்லி சொல்லலாம். இப்போ தான் வந்து ஒரு எத்தனை மணி தலைமை இருக்கும், ஒரு ஏழு மணி தலைமை இல்லைண்ணே.
ஓ இருக்கும்.
ம் அதான் ஆள் வந்து அங்கேருந்து சைடாக வந்தாராம். இப்போ வந்து ஓகே இருக்கிறான். ஓகே இருக்கிறீங்களா?
உங்களை பார்த்தது இவ்வளோ கொஞ்சம் ஓகே இருக்கு.
என்ன என்ன பார்த்தது ஒரு
இல்லைன்னு சொன்னா கத்திட்டு தான் போயிருப்பேன்.
அதான்
பரவாயில்ல, ஒரு ஃப்ரெண்ட் my Anna my வந்து பக்கத்தில் இருந்ததுல
கத்தி போகிறீர்கள்.
எல்லாத்தையும் பேசினதுக்காண்டி.
அதான் அதான் வெளிநாட்டு அதான் என்னென்னா ஃபேமிலியை மிஸ் பண்ணி போய்க்குள்ள வந்து கொஞ்சம் ஒரு ஃபீலாக இருக்கும் வேணே.
சரி. ஓ அது
ஸோ அதான் பின்ன பின் சீட்டில் வந்து அழுது கொண்டு இருந்த ஒரு ஆள் வந்து அதுக்கப்புறம் கதைச்சி கதைச்சி அப்படி வந்து எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்.
இப்போ செழிப்பாக ஆயிட்டோம் சந்தித்தது நாங்கள்.
அதான் இல்லை சரி, அப்போ வந்து நல்லபடியாக போயிட்டு வாங்க. முதலாவது அனுபவம் என்ன ஃப்ளைன்?
யா
ஓகே, எத்தனை எத்தனை மணிக்கு ஃப்ளைன் உங்களுக்கு?
நாலு நாற்பத்தஞ்சு.
நாலு நாற்பத்தஞ்சு.
ஓஹோ
இப்போ போயிட்டு அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ நான் இறங்க வேண்டிய இடம் வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தால் வந்து விடை வரப்போகிறோம். மீண்டும் நம்ம எத்தனை வருஷத்துக்கு சந்திக்க போகிறோமோ தெரியல.
இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்
கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய பிளான்கள் இருக்குது. அப்போ வரைக்குள்ளாண்டா நான் சொல்லுவேன், சரியா? கண்டிப்பாக.
கட்டாயம்.
சரி, அம்மா உங்களோட எடுத்து கழிச்சிங்களா?
அவன் அம்மாவோட ஃபோன் எடுத்து காய்ச்சேன்.
கழிச்சிங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஓ
சரி, மொத்தம் வந்து நாங்கள் அஞ்சு பேர் வந்து நாங்கள் ஒரு ஐயா வந்து இறங்கிட்டார், மற்ற ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓ அவங்க
அவங்க ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு போவாங்க, அதாவது கட்நாயக்காவுக்கு. நான் வந்து டவுனுக்கு நிகம்புக்கு வந்து போகிறேன். அங்கே ரெண்டு தான் நாளைக்கு வந்து அங்கே கொழும்பு சைட் வந்து போகணும். ஸோ நான் அப்படியே வந்து போக போக காட்டுறேன். நான் வந்து வந்தாச்சு பக்கத்தில். கொஞ்ச நேர பயணமாக இருந்தாலும் வந்து சந்தோஷம் தானே?
சரி
ஓகே, நல்லபடியாக போயிட்டு வாங்க. சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்க கூட.
சரி.
அப்புறம் அங்கே போயிட்டு சொல்லுவாங்க, வெளிநாடு போன அப்புறம் வந்து ஒரு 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 ஒன் மந்த் இல்லாட்டி டூ மந்த்துக்கு அழுவாங்களாம் அங்கே போயிட்டு இருந்தா.
ஒரு
அப்படியே
அப்படிதான் இல்லை, லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம்.
என்ஜாய் பண்ணுவோம், கொஞ்ச நாள் பழைய சொல்லி சொல்லுவாங்க.
ஆ எல்லாம் பழகி
சரி, அப்போ என்ன கனவுகளோட போகிறீங்க?
வைக்கணும், அம்மா அப்பா நல்லா பார்க்கணும். உள்ள பிளான் இருக்கு, எல்லாம் சக்ஸஸ் ஆனதான் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ்.
நிறைய செய்யலாம்.
ஆ
ஓகே, சந்தோஷம். அம்மே வந்தாச்சு இடத்துக்கு. அம்மா லக்கேஜ் எடுக்கணும். என்ன போட்டு கொண்டு அடிப்போம். அடிக்கல. ஓகேவா, இதில் வச்சிருவோம், முடிஞ்சு இருக்கட்டும். ஆ, மற்ற பேர் இருக்கு. Okay, thank you. நான் வந்த வேண்டியதான். இதுக்கப்புறம் வந்து அவங்க பயணம் செஞ்சு போகிறாங்க. நல்லபடியாக மீண்டும் ஒரு முறை சென்று வாருங்க. சரியா? ஓகே
இன்னைக்கு டல்லா போயிருப்பேன் உங்களை பார்த்ததுல பரவாயில்ல. ஏர்போர்ட் வரையும் வரீங்கன்னா பரவாயில்ல.
ஓகே ஓகே, பாய் அண்ணா.
Bye bye
Okay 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 okay.
bye bye.
நீண்ட நேர பயணத்துக்கு பிறகு வந்து வந்தாச்சு. அதாவது நீர்கொழும்பு வந்து வந்துட்டேன். உண்மையிலே வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்று வந்து சொல்லணும். அதான் சொல்லுவாங்க வந்து இப்போ நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் செய்யக்குள்ள வந்து யாருண்டே தெரியாமல் வந்து எதிர்ச்சியாக நிறைய பேரை மீட் பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து என்னோட நாலு பேர் வந்தவங்க டிரைவரோட சேர்த்து அவ்வளோ பேருமே வந்து ஒரு க்ளோஸாக பழகினவங்க. அதை தாண்டி வந்து ஸ்பெஷலி அந்த வெளிநாடு போக போகிற தம்பி, அவருக்கு வந்து பத்தொம்பது வயது. ஆனால் உண்மையிலே வந்து எனக்கு அவர் அவரை பார்க்கக்குள்ள, அதாவது நான் ஹெட்ஃபோன் அடித்து பாட்டு கேட்டு கொண்டு வந்தேன். நான் அவர் ஏற்ற போய்க்குள்ளே வந்தால் என்ன சொல்கிறது, அவங்களோட வீட்டுக்கிட்ட போய்க்குள்ள வந்து அவர் வந்து எல்லாரையும் கட்டி பிடிச்சி கொண்டு அழுது கொண்டு வந்தவர். அப்போ எனக்கு விளங்கிட்ட ஆள் வந்து வெளிநாடு போகுதுன்னு சொல்லி அப்போ வந்து உண்மையிலே பார்க்கக்குள்ளே கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஏனெண்டா எனக்கு தெரிஞ்சுட்டு நான் எங்களோட வீட்டாக்கள் அண்ணா அப்பா எல்லாம் வந்து வெளிநாடு போய்க்குள்ள வந்து எப்படி அந்த ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குமோ, ஸோ அதே ஃபீல் வந்து அதை பார்க்கக்குள்ள வந்தது. அப்போ நான் வந்து ஹெட்ஃபோனெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஆள் வர சும்மா கதையை கொடுத்து கொண்டு வந்து நான் வந்து உண்மையிலே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது வந்து, ஸோ இப்படி பழகுவாங்களா முஸ்லீம்லேருந்து. அண்ட் வந்து அவர் சொல்கிறார் வந்து நான் வந்து பொங்கலுக்கும் போவேன், பொங்கலுக்கும் சாப்பிடுவேன், நான் வந்து எல்லாத்தையும் நான் முஸ்லீமோ அண்ட் வந்து அதை தாண்டி வந்து இந்து மதமோ அப்படின்னு சொல்லி மதம் பார்த்து நான் பழகிறே இல்லை, எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கதைச்சார். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சும்மா சரி அவ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான்னு விட்டு நான் அவரை ஏற்றி ஒரு ஒரு மணி நேரத்தால் வந்து ஒரு கடைக்கு போனாங்க. அப்போ அந்த கடையில் வந்து அவரை சாப்பிட நான் தான் கூட்டிகிட்டு போனேன், வாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி சாப்பிட்டு முடித்த உடனே வந்து பில் பே பண்ணுறதுக்கு பேக்கு தூக்கிட்டு ஓடிட்டார். அவரோட பேக்கு தூக்கிட்டு ஓடிட்டார். அப்போ நான் பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இருந்தேன். கடைக்குள்ளே நாங்கள் அப்படி ச அடிபடிப்பட்டு சண்டை பிடிச்சோம். அப்போ சண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து அந்த கடைக்காரர்களை எனக்கு பாக்கிகள் வந்து சரி பப்ளிக்கில் எப்படி நடந்து கொள்ளக்கூடாதுன்றதுக்காக வந்து நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் போய் வந்து பில் பே பண்ணது. நான் சொன்னேன் வந்து தம்பி நீ பில் பே பண்ண தேவையில்லை நான் கொடுப்பேன்னு சொல்லி என்னை விடவே இல்லை. முன்னுக்கு அடிபடிப்பட்டு ஓடி போய் ஒரு மாயா வந்து அந்த காசை வந்து கொடுத்துட்டு அது கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நான் திரும்ப வண்டிக்கு வர்றதுக்கு வாரேன், நான் ஜூஸ் போத்தல் வாங்கிட்டு கொண்டு தரேன். உண்மையிலே எனக்கு தெரியலை இப்போ பழக்கம் என்ன யாருன்னு சொல்லி தெரியாது. அந்த அவ்வளோ கொஞ்ச நேரம் பழக்கம் தான். அந்த பழக்கத்தில் வந்து ஸோ கிட்டத்தட்ட அந்த அந்த பில்லை பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அதான் உண்மை. ஸோ எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்ம பழகிறத விதத்தை வச்சு கொண்டு தான் எல்லோரும் நம்மளோட வந்து பழக்கம் பிடிப்பாங்களோ. அதை தாண்டி வந்து ஸ்பெஷலி இந்த மூமெண்ட்டை வந்து மறக்க இயலாது. ஒரு கொஞ்ச நேரம் பழக்கமாக இருந்தாலும் இங்கே வந்து இறங்கிட்டால் வந்து திரும்ப வெளிநாடு போக வந்து கொஞ்சம் கவலையாக தான் போச்சு. அவர் வந்து கவலையாக தான் போகிறார். என்ன செய்கிற ஒன்றும் செய்யலாது, இதான் வாழ்க்கை. ஸோ உண்மையிலே வந்து அவர் அவரோட கனவை நோக்கி ஓடக்குள்ளே வந்து சில சில பிரிவுகள் வரும். அவர் சொன்ன மாதிரி வந்து இப்போ வீட்டிலிருந்து பிரிஞ்சு வரைக்குள்ள வந்து அவ்வளோ கவலையாக வந்திருந்தார். அதை தாண்டி என்ன சொல்கிறது, வண்டிக்குள்ளே வந்து ஏறின பிறகு வந்து நாங்கள் ஒரு மாதிரியாக கழிச்சு கழிச்சு வந்து இந்த கவலையை போக்காட்டிட்டோம். அதான் சொன்னவர் வந்து நான் இங்கே வரும் வரைக்கும் நீங்கள் இருந்தீங்களா என்ன துணையாக, அது வந்து எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொன்னவர் வந்து அந்த வகையில் எனக்கும் சந்தோஷம். எனக்கு வந்து அந்த பில் பே பண்ண விஷயம் வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் தான் கூட்டிகிட்டு போனால் நான் கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு நான் வந்து என்ன விடலை, கொடுக்குறது கூட இல்லை. அப்போ நான் யோசிச்சு நான் வந்து திரும்ப ஓகே அது அது வந்து நார்மல், அதாவது என்ன சொல்கிறது, டீயும் அது அதோடு சேர்ந்து வந்து சோட்டிஸை தான் சாப்பிட்டு இருந்தோம். திரும்ப வந்து சாப்பிட்றது கடையில் நிப்பாட்டக்குள்ளே நம்ம முந்தி கொடுப்போம் அப்படின்னு யோசிச்சு கொண்டு வந்து நான் வந்து ஆனால் கடையில் நிப்பாட்ட இல்லை, நாங்கள் அது கடையில் வந்துட்டோம். அப்போ வந்து போகிறாரு. அப்போ நான் திரும்ப எங்கள் கவலைப்பட்டு சொன்னேன் வந்து இப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் வந்து. அப்போ அடுத்த நேரம் நான் சாப்பாடு சாப்பாட்டுக்கு நிப்பாட்டுறேன்னா நான் இறங்க மாட்டேன்னு கூட சொன்னேன். அவர் உண்மையில வந்து சண்டை பிடிச்சி கொண்டார். ஒரு தம்பி மாதிரி தான், அண்ணன் தம்பி மாதிரி வந்து. அதான் சொன்னேன், எனக்கு வந்து மொழி மதம் எல்லாம் பார்த்து வந்து பல விருப்பம் இல்லைன்னு வந்து அதுதான் ஸ்பெஷலி வந்து இந்த சாதியெல்லாம் பார்த்து பல வந்து விருப்பம் இல்லை.
அந்த வகையில் உண்மையிலே ஒரு முஸ்லீம் தம்பியோட இப்படி பழகிறது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அந்த தம்பி இந்த வீடியோ பார்ப்பான்னு நினைக்கிறேன். நல்லபடியாக வந்து போயிட்டு வாங்கோ. அண்ட் வந்து நானும் நினைச்சு கொண்டு வரையில இப்படி ஒரு ஆளை சந்திப்பேன், இப்படி ஒரு டீமை சந்திப்பேன்னு சொல்லி எதர்ச்சியாக சும்மா தனியாக வலிக்கிட்டு வந்தேன். ஆனால் தனியாக வந்து ஃபீலே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து, அதாவது பிரகலாதன், பிரசாந்த் கிஷோவாக்களோட வரக்குள்ள எப்படி இருக்குமோ அப்படி தானே வந்து இருந்தது. அண்ட் உண்மையிலே வந்து அது எல்லாம் முடிஞ்சு போய்க்குள்ள வந்து கொஞ்சம் சேடாக இருக்குது. ஆனால் என்ன சொன்னாலும் இதான் வந்து லைஃப், ஒன்றும் வந்து செய்ய இயலாது. அண்ட் வந்து சந்தோஷம் இந்த பயணம் நீங்களும் வந்து பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. இப்படி தான் நம்ம வந்து பிறந்து வளர்றதை தாண்டி போகிற இடங்களில் வந்து எப்படி மற்றவங்களோட பழகிறோம்ன்றதான் முக்கியம். அந்த வகையில் வந்து இது வந்து இந்த மூமெண்ட் வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதை வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இது நான் நினைச்சு கொண்டு வரவே இல்லை. நான் வந்து வா வேறு பிளானில் வந்து நான் அப்போ வந்து இது வந்து எதர்ச்சியாக வந்து நான் சொன்னேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இப்போ எல்லோரும் நான் வந்து மட்டக்களப்புலேருந்து தானே கொழும்பு அண்ட் வந்து கட்டுநாயக்காவுக்கு வந்தேன். யாழ்ப்பாணத்துலேருந்து வர இதுன்னு சொல்லி எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. வந்து அங்கால வந்து இதே மாதிரி வந்து சேவைகள் இருக்குன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து இருக்குது ஸ்பெஷலி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அங்கேருந்து நார்மலாக ஒரு பஸ்ஸில் புக் பண்ணி வரேன்டா ஆயிரத்தி இருநூறுவா, ஏசி பஸ்ஸில் வரேன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்கும். இது வந்து பேன், அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் வந்து பேன் வச்சுருப்பாங்க தானே. ஸோ அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் திறந்திருப்பாங்க. இப்போ நம்ம வந்து எந்த டைம், இப்போ நான் வந்து இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு கோல் எடுத்து சொன்னால் அவர் வந்து குரூப்பில் போடுவார், இந்த டைமுக்கு ஒரு ஆள் போக போகுது, யார் போகிறீங்கன்னு சொல்லி கேட்டால் அந்த டைமுக்கு போகிறவங்க வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணி வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒவ்வொரு ஒரு அமௌண்ட் எடுப்பாங்களா அந்த தூரத்தை பொறுத்து. ஸோ ஆனால் வந்து சேஃபாகவும் அண்ட் வந்து வேகமாகவும் வந்துடலாம். நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ சில பேருக்கு வந்து பஸ்ஸில் பயணம் செய்கிறது வந்து பிடிக்காமல் இருக்குமேன்னு சொன்னால் வாமிட் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி அண்ட் வந்து நிறைய பேரோட பயணம் செய்கிறது வந்து அந்த அப்செட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வேனில், அதாவது நம்மளோட வீட்டு வேனில் வந்த மாதிரி தான் வந்து சேருவோம். ஸோ அப்படி தான் நான் வந்து வந்தேன்னா நான் அதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களோட நம்பர் அண்ட் வந்து அவங்களோட அந்த விசிட்டிங் கார்டை வந்து நான் டிஸ்பிளேயில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால், அதாவது மட்டக்களப்பிலேருந்து அப்படி இல்லைண்டா அம்பாறை மாவட்டத்துலேருந்து கொழும்புக்கு யாராச்சும் வர போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும், இல்லை ஏர்போர்ட்டுக்கு யாராச்சும் வர போகிறீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உண்மையிலே வந்து டைம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, நான் தூங்க போகிறேன். ஓகே, பாய்.